ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து பொட்டேட்டோ வந்து சர்க்கிளாக நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இதெல்லாம் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வந்து சிக்கன் 65 மசாலா இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து அதை சேர்க்கல. இப்போ உப்பு அவ்வளோத்தையும் தான் உப்பு மசாலாவும் உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து மசாலாவை மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்து இதை தனியாக வேக போட்டுட்டு மசாலா போடுறத விட நம்ம கோட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே கோட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ மசாலா வந்து நம்ம ஃபுல்லாக கோட் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடானப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இது வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இனி வந்து கட் பண்ணி வச்சிருந்தா பொட்டேட்டோவை நம்ம இதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துடலாம். இந்த மெத்தடில் நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக போதும். இது ஒரு சைடு வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பொட்டேட்டோ வந்து ஒரு சைடு வெந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். ரொம்ப முருவம் செய்யாமல் இந்த அளவு வெந்த உடனே நம்ம வந்து அடுப்பை வந்து நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு மாதிரி கிறிஸ்பி ஆகாமல் நல்லா வெந்து அப்படியே கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு 4லேருந்து 5 பல் பூடு வந்து தோல் எடுக்காமல் அப்படியே வந்து நம்ம இடிகல்ல போட்டு ஒரு தட்டு தட்டி இதில் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். அது உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பூடோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த டைமில் இதில் வந்து இந்த மாதிரி தோலோட தான் தட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ அடுத்த சைடு வெந்து வரும்போது இதுவுமே வெந்துடும். அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இனி அடுத்த சைடு ஒரு நிமிஷம் வேகட்டும், அது வரை வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து ரெண்டு சைடுமே பொட்டேட்டோ வந்து ஃப்ரை ஆகிட்டு இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, ரொம்ப கறியும் இல்லாமல் இந்த டைமில் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெயுமே வந்து நம்ம ஃப்ரை பண்ணது கொஞ்சமாக போதும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.